வணக்கமுங்க. நம்ம ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனியிலேருந்து பேசுகிறேங்க. இது கிட்டத்தட்ட 16 வருஷமாக இயங்கிட்டு இருக்குங்க. இந்த 16 வருஷ காலகட்டங்களே நிறைய சுபகாரியங்கள் முடிஞ்சுங்க. எல்லாம் சுபிட்சமாக இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் கொங்கு வேளாளர் எங்கெங்கே இருக்காங்களோ அத்தனை பேருமே எனக்கு அனுப்பிச்சி விட்ருக்காங்க. ஐடியில் வேலை பார்க்குற பிள்ளைங்க ஜாதகம், பசங்க ஜாதகம், கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொந்த பிஸ்னஸ் பண்ணுற பசங்க, விவசாயத்துக்கு சம்மந்தப்பட்ட பசங்க, டீச்சர் லைனுங்க, அதே மாதிரி பேங்க்கில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம், இந்த மாதிரி ஜாதகம்லாம் நம்ம நிறையா வந்துக்கிட்டு இருக்குதுங்க. இந்த ஆண்டவன் அருளாலும் முருகன் அருளாலும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லா மாவட்டங்களிலிருந்தே எனக்கு ஜாதகம், தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கொங்கு வெள்ளாளர் எங்கெங்கே இருக்காங்களோ அத்தனை பேருமே எனக்கு ஜாதகம், ஃபோட்டோ எல்லாமே அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்துங்க 9095942631ங்க. இன்னொரு நம்பர் 9788338015. இந்த ரெண்டு நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ அனுப்பிச்சி விட்டிங்கன்னா, பயோடேட்டா அனுப்பிச்சி விட்டிங்கன்னா கம்ப்யூட்டரில் எழுதிட்டு உங்களுக்கு ஐடி நம்பர், பாஸ்வேர்டு, லிங்கு அனுப்பிச்சி விட்டேன்னா நீங்கள் வீட்டில் இருந்த மேனிக்கே பார்த்துக்கலாம். உங்கள் பொண்ணுங்களுக்கு எந்த மாதிரி பார்க்குறீங்க, எந்த மாதிரி கான்செப்டில் பார்க்க நீங்கள் ஒரு டிசைட் பண்ணி வச்சுருப்பீங்க, அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். அதே மாதிரி பையன் வீடாக இருந்தாலும் அதே மாதிரி தான். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கோ அந்த டிஸ்ட்ரிக்டை சுற்றி எடுத்துக்கலாங்க. நம்ம தூரம் தொலைவிலேருந்து நீங்கள் பார்க்க வேண்டியது இல்லைங்க. இப்போ கரூர் மாவட்டம்னா கரூர் மாவட்டத்தை சுற்றி எடுத்துக்கலாங்க. நாமக்கல் மாவட்டம்னா நாமக்கல் மாவட்டத்தை சுற்றி எடுத்துக்கலாம். கோயம்புத்தூர் மாவட்டம்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தை சுற்றி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சங்ககிரிங்க, பெருந்துறைங்க, அதே மாதிரி காங்கேயமுங்க, நிறையா இடத்துலேருந்து நமக்கு வந்துட்டு இருக்குங்க. இந்த சென்னிமலையிலேருந்து கூட இன்றைக்கி நமக்கு ஜாதகம் அனுப்பிச்சி விட்ருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடுங்க, அங்கேருந்து வந்திருக்குதுங்க. கோபி, கோயம்புத்தூருங்க, அவனாசி, திருப்பூருங்க, அதே மாதிரி பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டைங்க, ஒட்டன்சத்திரம், தாராபுரம், இந்த மாதிரி எல்லா ஏரியாவிலேருந்துமே நமக்கு ஜாதகம் வந்துக்கிட்டு இருக்குங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாமே படித்த பொண்ணுங்க, படித்த பசங்க அனுப்பிச்சி விட்ருக்காங்க. அதே மாதிரி சொந்த பிஸ்னஸ் பண்ணுற பசங்களும் அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. அதே மாதிரி படிச்சுட்டு வீட்டில் இருக்கிற பொண்ணுங்க ஜாதகமெல்லாம் இப்போ நிறையா அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. அதே மாதிரி வந்து நிறைய அனுப்பிச்சி விட்ருக்காங்க. அதனால் உங்கள் பொண்ணுங்களுக்கு பையனுங்களுக்கு வரேன்னு பார்த்துட்ருக்கீங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சி விடுங்க. அனுப்பிச்சி விட்டுனா ஆண்டவன் அருளாலும் இந்த முருகனாலும் சீக்கிரம் திருமணம் நடக்குங்க. கண்டிப்பாக நடக்கும். நம்பிக்கையோடு அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகமாக இருந்துச்சு அப்படின்னா கூகுளில் போய் அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம் அடிச்சுன்னா என்னோடய பயோடேட்டா என்ன எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு கிடச்சிருங்க. அதேமாதிரி யூடியூப்லேயும் அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம் யூடியூப்பில் அடித்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1000 வீடியோவுக்கு மேலே நான் பேசியிருப்பேனுங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எனக்கு நம்பிக்கை மாரிலாம் அங்கே நிறைய அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. நிறைய பேர் அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா நண்பர்கள் மூலியமாகவும் ஜாதகம் அனுப்பிச்சி விட்றாங்க. இந்த புரோக்கர் மூலியமாகவுமே வந்து நான் எங்களுக்கு நம்பி எங்கள்கிட்ட கொடுத்தாங்கன்னே ஒன்றும் அமைய மாட்டேங்குது கல்யாணம், நீங்களால ஏதாவது ஏற்பாடு பண்ணி அவங்களுக்கு கொடுங்கண்ணா அப்படின்ட்டு அவங்க மூலியமாகவே எனக்கு அனுப்பிச்சி விட்றாங்க. அவங்ககிட்டவே பேரண்ட்ஸ்கிட்டவே நம்ம பேசுகிறோம். இந்த மாதிரி ஜாதகம் வந்துச்சுங்கன்னா எங்களுக்கு வந்திருக்கு, எப்படிங்கண்ணா பார்க்குறீங்க, எதிர்பார்ப்பு எப்படி, பாப்பாவுக்கு எப்படி எதிர்பார்க்குறீங்களா, தம்பிக்கு எப்படி எதிர்பார்க்குறீங்கன்னு கேட்டுட்டு அப்புறம் தாங்க நாங்கள் கம்ப்யூட்டரில் ஆன் பண்ண ஏற்றுறோமுங்க. அது மாதிரி பொண்ணுங்க ஜாதகம் பசங்க ஜாதகம் எல்லா ஊர்களில் இருந்துமே நிறையா நண்பர்கள் எனக்கு அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. அனுப்பிச்சி விட்ட எல்லா நண்பர்களுக்கும் கோடான கோடி வணக்கத்தையும் நன்றிகளையும் தெரிவிச்சுக்கணுங்க. அதனால் உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் வரன்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா என்னோடய நம்பருக்கு, வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம் போட்டோ பயோடேட்டா அனுப்பிச்சுடுங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமணி, ஒட்டன்சத்திரமுங்க. அதே மாதிரி எப்போ பேசினா ஒரு சின்ன கான்செப்ட்டுங்க. வீட்டில் அப்பா அம்மாவை நம்ம குழந்தைகளை போல் பார்த்துங்க, அவ்வளோதாங்க. நன்றி, வணக்கமுங்க. அஜய் கொங்கு மேட்ரிமணி. உங்கள் பொண்ணுங்களுக்கு பையனுக்கு வரன்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக நான் கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம் ஃபோட்டோ பயோடேட்டா அனுப்பிச்சுடுங்க. நன்றி, வணக்கம். ஏதாவது தவறாக பேசினா மன்னிச்சுங்க. நல்லா பேசியிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் அனுப்பிச்சி விடுங்க. எத்தனையோ பேர் கல்யாணம் இல்லாமல் எத்தனையோ பேர் பிள்ளைய பசங்கள்லாம் இருக்காங்க. அதனால் அனுப்பிச்சி விடுங்க. அவங்களுக்கும் உங்கள் கிருபையினால் நம்ம அனுப்பிச்சி விட்டா அந்த பிள்ளைக்கு நல்ல இடமா அமைஞ்சிருச்சுன்னு உங்களுக்கு ஒரு சந்தோஷம் வரும். அதே மாதிரி பையன் வீடாக இருந்தாலும் தம்பிக்கு மேரேஜ் இல்லாமல் இருந்துச்சு, ரெண்டு பக்கம் கொடுத்த கல்யாணம் ஆயிடுச்சு, உங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். உங்களுக்கு அனுப்பிச்சி விட்டா தானுங்க. அந்த மாதிரி எல்லாத்துக்கும் அனுப்பிச்சி விடுங்க, போட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நல்ல இடமா அமையட்டும், எல்லாத்துக்கும் கல்யாணம் முடிக்கணும் என்னோடய வேண்டுகோளுங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமணி, ஒட்டன்சத்திரமுங்க. வணக்கம்.